வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் ரம்யா விமல். செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் நவம்பர் பதினான்காம் தேதி குழந்தைகள் தினம் ஆனந்தமும் உற்சாகமும் நிறைந்த முறையில் கொண்டாடப்பட்டது. மாணவர் பிரதிநிதிகளான எஸ்பிஎல் மற்றும் ஏஎஸ்பிஎல் சிறப்பு விருந்தினர்களாக நிகழ்வில் பங்கேற்றனர். இவர்களுடன் கேம்பஸ் சுபீரியர், பள்ளி முதல்வர், துணை முதல்வர் ஆகியோரும் மேடையில் இணைந்தனர். காலை பள்ளி நுழைவாயிலில் ஆசிரியர்கள் ஆரத்தி எடுத்தும் நெற்றியில் சந்தனம் அணிவித்தும் மாணவர்களை பாரம்பரிய முறையில் அன்புடன் வரவேற்றனர். அன்றைய அசெம்பிளியை ஆசிரியர்களே முழுமையாக நடத்தினர். மாணவர்களுக்காக ஆசிரியர்கள் பாடல்கள் பாடி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ் கலை நிகழ்ச்சி, மகளிர் ஆசிரியர்கள் வழங்கிய அழகிய நடனம் மற்றும் ஆண்கள் ஆசிரியர்கள் வழங்கிய உற்சாகமான நடனம் ஆகியவை மாணவர்களின் மகிழ்ச்சியை கூட்டின. மேலும் சில மாணவர்கள் ஜவஹர்லால் நேருவைப் போல உடையணிந்து மேடையில் உரையாற்றி குழந்தைகள் தினத்தின் முக்கியத்துவத்தை சிறப்பாக வெளிப்படுத்தினர். கேம்பஸ் சுபீரியர் சகோதரி பிரான்சிஸா அவர்கள் சிறப்பு ஜபமும் ஆசீர்வாதமும் வழங்கி மாணவர்கள் ஒளிமிகு எதிர்காலத்தை நோக்கி முன்னேற இறைவனின் அருளை வேண்டினார். பள்ளி முதல்வர் திரு பிரேம்குமார் அவர்கள் மாணவர்களிடம் உரையாற்றி குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவரின் ஊக்கமளிக்கும் வாழ்த்துக்கள் மாணவர்களுக்கு மேலும் மகிழ்ச்சி சேர்த்தது. நிகழ்ச்சி முடிவில் மாணவர்களுக்கு பிளம் கேக் வழங்கப்பட்டது. இவ்வாறு குழந்தைகள் தின விழா இனிமையும் உற்சாகமும் நிறைந்ததாக நிறைவடைந்தது.